அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் அவனுடைய அருள் வளங்கள் அனைத்தும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்ம எதை பற்றி பேச போறோம்னு சொன்னால், கடந்த சில வாரங்களுக்கு முன்பு தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தில் பயங்கரமான மழை வெள்ளம் உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். அந்த வெள்ளத்தின் போது தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆழ்வார்திருநகரி என்ற ஊர் பக்கத்தில் உள்ள ஒரு ஊர் செல்வராஜ் நகர் என்ற ஊரில் மழை வெள்ளம் அவங்க க கடுமையாக ஆகி வந்து அவங்க வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி போந்துச்சு. அப்போ அந்த செல்வராஜ் நகர் மக்கள் ஊர் மக்கள் எல்லாம் அவங்கள காப்பாற்றி ஆழ்வார்திருநகரி வாழ் முஸ்லீம் மக்கள் அவங்க வந்து பள்ளிவாசலில் தங்க வச்சு ரெண்டு நாள் அவங்கள நல்லபடியாக அவங்களுக்கு உணவு, தண்ணீர், அவங்களுக்கு படுக்கிறதுக்கான அந்த வசதி வாய்ப்பு எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்து ஒரு குழந்தை போல் எங்களை பாதுகாத்துக்கிட்டாங்க அப்படின்னு அந்த செல்வராஜ் நகர் ஊர் மக்கள் வந்து வெள்ளம்லாம் வடிஞ்சு நார்மலான பிறகு அவங்க ஒரு பேனர் ஏந்தி ஊர்வலமாக வராங்க, வந்து கோஷம் போடுறாங்க. அது ஒரு கண்கொள்ளா காட்சி. அது இஸ்லாம் என்ன சொல்லுது? நன்மை ஏவி தீமையை தடுங்கள் அப்படின்னு சொல்லுது. அதாவது பிறர் நலம் நாடுவதே இஸ்லாம் அப்படின்றது தான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை கோட்பாடு. அந்த அடிப்படையில் அந்த முஸ்லீம் சகோதரர்கள், அந்த ஊர் சகோதர சகோதரிகள் வந்து உதவி செஞ்சுருக்காங்க. இதை நன்றி அறிதலோடு அவங்க ஒரு பேனரில் வந்து வாசகங்கள் எழுதி ஊர்வலமாக வராங்க. அந்த பேனரில் எழுதின வாசகங்களையும் நான் படிக்கிறேன். அந்த காணொலி நான் உங்களுக்கு போடுறேன். நீங்கள் இந்த வீடியோட முடிவில் நீங்கள் அதை பார்க்கலாம். அந்த அந்த இதில் அதாவது அந்த பேனரில் எழுதின வாசகத்தை முதல்ல படிச்சிடுறேன். அப்புறம் அவங்க கோ போட்ட கோஷத்தையுமே நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கே. அந்த பேனரில் டைட்டில் எழுதியிருக்காங்க, எல்லா புகழும் இறைவனுக்கே. மழை வெள்ளத்தில் சிறு குழந்தைகளோடு இரண்டு நாட்களாக உணவின்றி தவித்த எங்களுக்கு தங்கள் வீட்டு குழந்தைகள் போல் உணவளித்து அரவணைத்து அடைக்கலம் தந்த ஆழ்வார்திருநகரி இஸ்லாமிய சொந்தங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். செல்வராஜ் நகர் ஊர் பொதுமக்கள் அப்படின்ற அந்த பேனரில் எழுதியிருக்காங்க. அவங்க போட்டோம் போட்ட கோஷம் அன்பின் வெளிப்பாடாக அங்கே ஒரு மகிழ்ச்சியாக ஒரு கோஷம் போட்டு வராங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வாழ்க வாழ்க வாழ்கவே, உண்ண உணவளித்த சகோதரர்கள் வாழ்கவே, செலுத்துகிறோம் செலுத்துகிறோம் நன்றியை செலுத்துகிறோம், செலுத்துகிறோம் செலுத்துகிறோம் மனமார்ந்த நன்றிகளை நெஞ்சிலிருந்து செலுத்துகிறோம் அப்படின்ட்டு அந்த ஒரு வாசகத்தை அவங்க வந்து கோஷமாக போடுறாங்க. அது இது இந்த ஒரு வீடியோவையும் ஒரு இந்து சகோதரர் எடுத்து அதை வந்து வீடியோ போட்டிருக்காரு. சமூக வலைதளத்தில் அவங்க அதை போட்டிருக்காங்க. ஆக அந்த இந்து பெருமக்கள் வந்து எவ்வளோ நன்றி அறிதலோட இப்படி ஒரு இது செய்யணும் அவசியம் இல்லையா, பாய் ரொம்ப thanks பாய்ன்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனால் அப்படி செய்யாமல் அதை வந்து அவங்க வந்து கண்டிப்பாக இது மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சாகணும், அவங்களுக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு நன்றி செலுத்தி ஆகணும் அப்படின்றதுக்காக அந்த பேனரில் எழுதி அதை கோஷம் போட்டு அந்த ஊர்வலம் வராங்க. அந்த காட்சியை நீங்கள் பாருங்கள்.
வாழ்க வாழ்க வாழ்கவே! உண்ண உணவளித்த சகோதரர்கள் வாழ்கவே! உண்ண உணவளித்த சகோதரர்கள் வாழ்கவே! செலுத்துகிறோம், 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 செலுத்துகிறோம். நன்றியை செலுத்துகிறோம், நன்றியை செலுத்துகிறோம், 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 செலுத்துகிறோம். நன்றியை செலுத்துகிறோம், நன்றியை செலுத்துகிறோம். மனமார்ந்த நன்றிகளை மனமார்ந்த நன்றிகளை நெஞ்சிலிருந்து செலுத்துகிறோம், நெஞ்சிலிருந்து செலுத்துகிறோம், நெஞ்சிலிருந்து செலுத்துகிறோம், நெஞ்சிலிருந்து செலுத்துகிறோம்.
பார்த்துட்டீங்களா? இதயத்தின் அடித்தளத்திலிருந்து நன்றி செலுத்தும் இந்த நல்ல இந்து மக்களுக்கு நம்ம பதிலுக்கு ஏதாவது ஏதாவது செஞ்சாகணும் இல்லையா? உலகத்திலே மிக மிகப்பெரிய ஒரு பரிசு என்ன கொடுக்க முடியும்? இறைவா உங்களுக்கு இதாயத்தை கொடு, இஸ்லாத்தின்பால் நேர்வழியை கொடு. ஏன்னா மறுமையில் அந்த நரக நெருப்பிலிருந்து அவங்களுக்கு காப்பாற்றப்பட்டு சொர்க்கம் போ போகிறதுக்கான பாதை வந்து இஸ்லாம். அந்த இஸ்லாம் என்ற ஹிதாயத்து, அந்த நேர்வழியை அவங்களுக்கு கொடு இறைவா. இப்படிப்பட்ட நன்மக்களுக்கு, அதாவது தங்களுக்கு உதவி செஞ்ச முஸ்லீம் மக்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இப்படி ஒரு ஊர்வலத்தை நடத்தியிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு மக்களுக்கு நீ இதாயத்தை கொடு இறைவா அப்படின்னு சொல்லிட்டு நானும் துவா செய்கிறேன். இந்த காணொலி பார்க்குற முஸ்லீம் சகோதர சகோதரிகளும் துவா செய்யுங்க. அந்த ஊர் மக்களுக்கு அத்தனை பேருக்கும் இதாயத்து கிடைக்கணும். அதாவது இதை பார்க்கும்போது எனக்கு அந்த இந்த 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 காணொலி பார்க்கும்போது எனக்கு நினைவுக்கு வந்த திருக்குர்ஆன் வசனத்தை உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். திருக்குர்ஆனில் எட்டாவது அத்தியாயத்தில் முப்பத்தி எட்டாவது வசனத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காமிக்கிறான். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஓர் இறை நிராகரிப்பாளருக்கு நபியே நீ சொல்வீராக, நிராகரிப்பை விட்டும் விலகி கொண்டால் திட்டமாக சென்றுவிட்ட அவர்களின் பாவமானது அவர்களுக்கு மன்னிக்கப்படும். அவ்வாறின்றி நிராகரிப்பிலேயே அவர்கள் மீடுவாரார் மீடுவார்களானால் அப்பொழுது அல்லாஹுவின் கட்டளைக்கு அடிபணிய மறுத்த முன் சென்றவர்கள் விஷயத்தில் நம் நடைமுறை திட்டமாக நடந்துவிட்டது போன்று அழிவும் நாசமும் இவர்களுக்கு ஏற்படும். திருக்குர்ஆனில் அஞ்சாவது அத்தியாயத்தில் எழுபத்தி ரெண்டாவது வசனம், எவர் அல்லாஹுக்கு இணை கற்பிக்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை திட்டமாக தடை செய்து விட்டான். இன்னும் அவருடைய ஒதுங்குமிடம் நரகமாகும். அநியாயக்காரர்களுக்கு அல்லாஹின் தண்டனையிலிருந்து காப்பாற்றும் எந்த உதவியாளர்களும் இல்லை. திருக்குர்ஆனில் மூன்றாவது அத்தியாயத்தில் எண்பத்தி அஞ்சாவது வசனம், இன்னும் இஸ்லாம் அல்லாத வேறு மார்க்கத்தை எவரேனும் விரும்பினால் அது ஒருபோதும் அவரிடமிருந்து ஒப்புக்கொள்ளப்பட மாட்டாது. மேலும் அத்தகையோர் மறுமையில் நஷ்டமடைந்தவர்கள் தான் இருப்பார். ஏகிறேன் அல்லாஹின் இயற்கை மார்க்கம் இஸ்லாம். திருக்குர்ஆனில் முப்பதாம் அத்தியாயத்தில் முப்பதாம் வசனத்தில், ஆகவே நீர் உம்முடைய முகத்தை தூய இஸ்லாமிய மார்க்கத்தின் பக்கமே முற்றிலும் திருப்பி நிலைநிறுத்துவீராக. எந்த மார்க்கத்தில் அல்லாஹ் மனிதர்களை படைத்தானோ அதுவே அவனுடைய நிலையான இயற்கை மார்க்கமாகும். இஸ்லாம் வந்து இயற்கை மார்க்கமாகும். அல்லாஹின் படைத்தலில் மாற்றம் இல்லை, அதுவே நிலையான மார்க்கமாகும். ஆனால் மனிதர்களில் பெரும்பாலானோர் இதை அறிய மாட்டார்கள். திருக்குர்ஆனில் இருபத்தஞ்சில் எழுபது. இது வந்து அந்த மக்களுக்கு, இந்து மக்களுக்கு நன்றி செலுத்துறாங்க. அந்த இந்து மக்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, திருக்குர்ஆனில் இருபத்தஞ்சில் இருபத்தஞ்சாம் அத்தியாயத்தில் எழுபது வசனம், இவர் பாவ மன்னிப்பு கோரி ஓரிரை நம்பிக்கை கொண்டு நற்செயல் செய்தாரோ அவரை தவிர அத்தகையோர் அவருடைய தீமைகளை நன்மைகளாக அல்லாஹ் மாற்றி விடுவான். அல்லாஹ் மிக்க மன்னிக்கிறவனாகவும் மிக கிருபையுடனாகவும் இருக்கிறான்னு சொல்லி காமிக்கிறான். ஆகவே அந்த ஆழ்வார் திருநகரி வாழ் அந்த முஸ்லீம் மக்கள், அவர்களுக்கு உதவி செய்த அந்த முஸ்லீம் மக்கள் அவர்களை சந்தித்து அவர்களுக்கு திருக்குர்ஆனை அன்பளிப்பாக கொடுத்து அவர்களுடைய இஸ்லாத்தை எடுத்து சொல்ல வேண்டியது நம்முடைய கடமையும் கூட. ஏற்கனவே வந்து இது துனியாவில் அவங்க ரெண்டு நாளுக்கு உதவி செஞ்சுருக்கீங்க, அது மட்டும் போதாது, மறுமையில் அவங்களுக்கு சொர்க்கத்துக்கு போகிற பாதையை அவங்களுக்கு காட்ட வேண்டும். இஸ்லாத்தின்பால் அவங்களுக்கு வழிகாட்ட வேண்டும், அது அவங்க எடுத்து சொல்ல வேண்டும். அப்படி சொல்லி அந்த பாக்கியத்தையும் ஆழ்வார்திருநகரி வாழ் முஸ்லீம் மக்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்துருவானாக. அதை கேட்டு அந்த மக்கள் ஹிதாயத்தை பெற்றுக்கிட்டார்கள்னா மிகப்பெரிய ஒரு நன்மை நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்துடுவான். ஆகவே அந்த அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுப்பதற்காகவும் அவர்களுக்கு உதவிய அந்த முஸ்லீம் மக்களுக்கு மக் மக மக்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் நற்பாக்கியங்கள் அனைத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்துடுவானாக. மறுமையில் அந்த ஏகன் அல்லாஹ்வினால் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றப்பட்டு சொர்க்கம் போகுமாறு, சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் நபிமார்கள், சாலிகள், சித்திகள், சைதுகளுடன் அவர்கள் அனைவரையும் ஒன்றிணைப்பானாக என்ற துவாவுடன் என்னுடைய அந்த உரையை நிறைவு செய்கிறேன். மட்டுமல்ல, அந்த மக்களுக்கு இஸ்லாத்தை எடுத்து சொல்லி அவர்களுடைய இஸ்லாத்தின்பால் நேரடியை பெற்றார்கள்னா அவர் அவர்களுக்கு எடுத்து சொல்லணும், அவங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும், மறுமையில் நரக நெருப்பிலிருந்து அல்லாஹ் காப்பாற்றி உங்களுக்கு சொர்க்கத்தை கொடுப்பான். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? அஷது அல்லா இலாஹ இல்லல்லா வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. வணக்கத்துக்குரிய அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு எவரும் இல்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடிமை என்றும் அவனுடைய தூதர் என்றும் நான் சாட்சி கூறுகிறேன். சத்திய கலிமாவை ஏற்று, அதாவது இஸ்லாத்தை ஏற்று முஸ்லீமாக இறைவன் கட்டுப்பட்டவனாக வாழ்ந்து கட்டுப்பட்ட நிலையில் மரணித்து மறுமையில் அந்த ஏகன் அல்லாஹ்வினால் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றப்பட்டு சொர்க்கம் போகுமாறு செய்யப்பட வேண்டும் என்ற துவாவுடன் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.